ஒரு கேள்வி, கேள்விகள் எல்லாமே ஹைலி இன்ஸ்பிரேஷனல் தான். லேட்டஸ்டாக ஒரு கேள்வி, ஒரு குழந்தைக்கு பெரிய பதிலை சொல்ல தூண்டிய ஒரு கேள்வி. I was there in Karaikudi Alagappa University. Karaikudi Alagappa யூனிவர்சிட்டியினுடைய engineering college, அவங்களுடையது அழகப்பா பொறியியல் கல்லூரி. அங்கே ரோட்டரியுடைய ஒரு ப்ரோக்ராமான யாதுமானவள் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம், பெண் குழந்தைகளை சந்திக்கிறது. பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் ரெண்டு பேரையுமே. இப்போ கூட சொல்றேன், இப்போ தான் நீங்கள் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் காலேஜுக்கு வந்தால் you become men and women. அப்புறம் உங்களை பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்லாம் கூப்பிட மாட்டோம். அப்போது it's a college for men and women. அப்போது பேசியாச்சு. முடிச்சதுக்கப்புறம் அப்பொழுது தான் ஒரு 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 4 நாட்களுக்கு முன்னால் ஒரு பெண் குழந்தை தற்கொலை செய்து கொண்டு, அது அந்த செய்தி பல பேராலும் அசை போடப்பட்டு பல கற்பனைகள் எல்லாரும் உருவாக்கி உட்கார்ந்திருந்த ஒரு கடுமையான காலகட்டம். ஒரு ஆசிரியராக எனக்கு மிகப்பெரிய வருத்தம் அது. அப்போ அந்த குழந்தை எழுந்திருச்சு, அந்த மாணவர் கேட்டார், செகண்ட் இயர் இன்ஜினியரிங் பண்ற ஸ்டூடெண்ட் அவர் என்கிட்ட கேட்டார், அது எப்படி உங்க காலகட்டத்துல மட்டும் நீங்கெல்லாம் விழுந்தா எழுந்திருச்சிட்டீங்க, எங்க காலகட்டங்கள்ல ஏன் வீழ்ச்சின்னு நினைச்சாலே நாங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டார். நீங்க சொன்னீங்க இல்லையா, இன்ஸ்பயர் பண்றது அப்படின்னு சொன்னா வெற்றியை நோக்கி நகர்வது மட்டுமே அல்ல, வெளிநோக்கி நகர்றது மட்டும் அல்ல, உள்நோக்கி நகர்றதுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் வேணும். கண்களை உள்ள நோக்கி திருப்பி ரிட்ராஸ்பெக்ஷன், இன்ஸ்பெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ரெவ்யூயிங், வியூ தெரியும், ரீவியூயிங் உள்நோக்கி பார்க்கணும். அப்போ அவர் கேட்ட போது அவருக்கு சொன்ன பதில தான் இத்தனை குழந்தைங்ககிட்டையும் சொல்ல போறேன், பெற்றோர்கள்கிட்டையும் கண்டிப்பாக சொல்லணும். 2000த்திற்கு அப்புறம் அந்த குழந்தைங்களை அந்த நியூ மில்லேனியம் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடிய குழந்தைங்க. இப்போ அவர் கேட்ட கேள்விக்கு நான் சொன்ன பதில தான் நான் இப்போ உங்களுக்கும் சொல்றேன். நீங்க கேட்காம இருந்தா இந்த நான் சொல்லியிருக்கவும் தேவையில்லாம போயிருக்கும். கேள்விக்கு நன்றி. I just said, எங்களுடைய காலகட்டங்களில், அதாவது 1955லிருந்து அப்போதான் இந்தியா சுதந்திரம் வாங்கி ஒரு 10 வயசு கூட ஆகாத சூழ்நிலை. அதற்கப்புறம் வந்த ஒரு தலைமுறை. இந்தியா கையில் இவ்வளோலாம் சாப்பாடு கிடையாது. நீங்கள்லாம் பார்க்கக்கூடிய பெரிய பெரிய revolutions, green revolution, blue revolution, white revolution எதுவும் இல்லை. பெரிய பிச்சை பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அமெரிக்கா வாசல்ல போய் நின்றது தான் 48ல், 1948ல். இவ்வளோ ஜனங்களை உருவாக்க உனக்கு தெரியும், உங்களுக்கு சோறு போட தெரியாதா அப்படின்னு கிண்டல் பண்ண உடனே திரும்பி இந்தியா வரும்பொழுது ரஷ்யாவோட பல ஒப்பந்தங்களை செய்து அதற்கப்புறம் தான் வேளாண் புரட்சின்னு ஒன்று வந்தது, கிரீன் ரெவல்யூஷன் வந்தது, அக்ரேரியன் ரெவல்யூஷன் இந்தியாவில் உருவானதே அப்பொழுது தான். புதிய மாடர்ன் ஏஜில் அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டின்னு தொடங்கினது அப்பொழுது தான். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி இதெல்லாம் அதுக்கப்புறம் வந்தது. அப்போ எங்களுடைய காலகட்டங்களில் எங்களை மாதிரி வண்ணக்கனவுகள்லாம் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கெல்லாம் கருப்பு வெள்ளை கனவுகள் தான், பிளாக் அண்ட் ஒயிட் ட்ரீம்ஸ் தான் எங்களுக்கு. ஒரு குடும்பத்துக்கு 5ஓ 6ஓ நபர்கள் குறைந்தபட்சம் இருப்போம். அப்போ என்ன அப்படின்னா, அப்பா மட்டும் வேலைக்கு போறதாக இருக்கும். அம்மா அந்த வந்த சம்பளத்தை சரியா சேமித்து வைக்கிறது பெரிய வேலை அம்மாவுக்கு.
அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஆசைகளெல்லாம் வெளிப்படுத்த எங்களுக்கு முடியாதுப்பா. எனக்கு இது வேணும் அது வேணும்லாம் கேட்கவே முடியாது, கேட்கணும்னு தெரியாது. மாதத்தினுடைய முதல் நாள் சாப்பாடு ஒரு மாதிரி இருக்கும், 30ஆம் தேதி சாப்பாடு கொஞ்சம் மாறி இருக்கும் அப்பா கொடுக்கக்கூடிய சம்பளத்தில். அப்போ முதல் நாள் பருப்பெல்லாம் போட்டு வரக்கூடிய சாம்பாரெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், எல்லாம் வத்தி போய் வற்றல் குழம்புல வந்து 30வது நாள் நிற்கும். அதையும் ஒரு பெரிய குறையெல்லாம் சொல்ல முடியாது, எல்லாருக்கும் அதே மாதிரி தான். அப்படி வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, எங்க வீட்டுல எல்லாம் கண்ணுக்கு தெரியாது. அப்போ இந்தியாவில இல்லை எல்லார் வீட்லயும் அப்படி ஒரு பெட்டி ஒன்று இருக்கும், கண்ணுக்கே தெரியாது அந்த பெட்டி, invisible box call the rejection box, நிராகரிக்கப்பட்ட ஒரு பெட்டி. எல்லா நிராகரிப்புகளையும் அந்த பெட்டியில போடணும். இந்த நிராகரிப்பு பெட்டி யார் கண்ணுக்குமே தெரியாது, ரைட்? அதாவது அப்பா கிட்ட, அப்பா எனக்கு இது வேணும் அப்படின்னு, அதெல்லாம் முடியாதுமா, உடனே எடுத்ததுல போடணும். அப்படி என்ன ஆகும்னா, 6 குழந்தைங்க 7 குழந்தைங்க இருக்கிற வீட்டில் பெட்டி ஒவ்வொரு நாளும் நிறைஞ்சு நிறைஞ்சு வழிஞ்சிட்டே இருக்கும். ஒவ்வொன்றையும் கேட்க வேண்டியது ஒவ்வொன்றையும் கேட்க. அதனால உங்களை மாதிரி ஒரு விரல் நீட்டினோடனே 10 விரல் நீட்டின மாதிரி அம்மாவும் அப்பாவும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் மாதிரி வாங்கி கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. இல்லைன்னு சொல்றது சுலபமா சொல்லுவாங்க. உங்க பிரின்சிபல் மேம் கூட தான் சொன்னேன், டெஃபினட் ஸ்ட்ராங் ஸ்டவுட் நோ, ஒரு தாட் கூட இல்லாம சொல்லுவாங்க. அப்பா எனக்கு நோ, அது என்னன்னு கூட அவர் கேட்க மாட்டார். நோ அப்படின்னா நோன்னு மட்டும்தான் அர்த்தம், வேற அர்த்தமே கிடையாது. இந்த நிராகரிப்பு பெட்டியில எல்லாத்தையும் போட்டுட்டே இருப்போம்ப்பா. As a result of which எங்களுக்கு எதுக்காவது அவங்க சரின்னு சொல்லிட்டாலே ஆச்சரியம் வந்துடும். அப்ப கால் செருப்பு பிஞ்சு போச்சு, அது அப்பா கிட்ட சொல்றதுக்கு ஒரு 4 நாள் ஆகும். எப்படியும் ஒரு சேஃப்டி பின்னை போட்டு அதை மேனேஜ் பண்ணி நடப்போம், ஒரு மாதிரி ஆங்கிளாக நடந்துட்டு போவோம். அந்த சேஃப்டி பின் நான் மட்டும் இல்லை, வீடு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய பல பேரும் அப்படிதான். காலில் செருப்புன்னு இருக்காத பல பேர் இருப்பாங்க. ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, இந்த நிழல்லேருந்து அந்த நிழலுக்கு ஓடி போய் அங்கே போய் நின்றுவோம் அப்படின்ட்டு மறுபடியும் ஓடுவோம். அப்புறம் உங்களை மாதிரி பர்ஃபெக்டான யூனிஃபார்ம் எல்லாம் ஒன்றும் கிடையாது, வளர குழந்தை தானே அப்படின்னு அது ஸ்கர்ட்டா இல்லை ஃபுல் ஸ்கர்ட்டான்னு தெரியாத மாதிரி ஒரு பாதியில் அது ஒன்று நின்றுட்டு இருக்கும். அப்படி ஒன்று. அப்புறம் அட்லஸ், ஜாமெட்ரி பாக்ஸ் அதெல்லாம் சொந்தமாக ஒரு நாளும் கிடையாது. அண்ணாவும் அக்காவும் பயன்படுத்தி உடஞ்சி இப்படி இப்படி ஆனது எங்ககிட்ட வரும். எங்ககிட்ட வரும்பொழுதும் கிளாஸ்ல அட்லஸ் இல்லாதவங்களாம் வெளியில போங்கன்னு ஒரு நாளும் எங்கள் டீச்சர்ஸ் சொன்னது கிடையாது. அட்லஸ்னு ஜியாகிரபி மிஸ் சொன்னோன்னே மிஸ் அப்படின்னு ஓடு அப்படிம்பாங்க. எங்க ஓடு அப்படின்னா 6ஆம் கிளாஸ்ல அட்லஸ் நான் கேட்குறேன்னா 8ஆம் கிளாஸ்ல எங்க அக்கா படிப்பாங்க, ஓடி போய் அக்கா கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து எல்லாரும் ஒத்துக்குவாங்க. அந்த காலத்துல பாவாடை அப்படி மேலே போயிடுச்சு அப்படின்னு சொன்னா நடுவில் ஒரு வெள்ளை துணியை வச்சு தைச்சிருப்போம். அந்த பாவாடைகள்லாம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. இங்க இருக்கிற உங்க அம்மாக்களுக்கு தெரியாம இருக்கலாம், உங்க பாட்டிகளுக்கு கண்டிப்பா தெரியும். ப்ளூ ஒரு ஒயிட் பேட்ச், அப்புறம் ஒரு ப்ளூ. டீச்சர்ஸ் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா இந்தியாவினுடைய இக்கானமியே அப்படிதான், எல்லார் வீட்லயும் அப்படிதான். ரிஜெக்ஷன் பாக்ஸ், செருப்பு பிஞ்சு போச்சு, அந்த பின்னூசியை குத்தி அது ஒரு எல் மாதிரி கோணையாக வளைஞ்சு காலை குத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்பா அதனுடைய ஸ்ட்ராப் மட்டும் வாங்கி கொடுப்பாரு. செருப்பு ஒரு கலர்ல இருக்கும், ஸ்ட்ராப் இன்னொரு கலர்ல இருக்கும். முதல் 2 நாளைக்கு ரொம்ப வெக்கமா இருக்கும், கண்ணில் குத்துற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் தோணாது, செருப்பே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் என்ன போ, ஏழ்மை அல்ல, it's not poverty, affordability. அவ்வளோதான் கட்டுப்படி ஆகும். எடுத்து வீசுறதுக்கு ஒன்றும் இல்லை. தட்டில் கருவேப்பிலையும் மிளகாயும் தவிர வேற எதுவும் மிச்சம் இருக்காது. இது எனக்கு பிடிக்கும், இது எனக்கு பிடிக்காது. யாரு கேட்டாங்க? யாரா கேட்டா தானே பிரச்சனை, கேட்கவே மாட்டேன். அப்படி அப்பா கிட்ட போய் யோசிச்சு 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 செருப்புன்னு போய் நின்னோன்னா அண்ணன் தங்க அக்கா தம்பி அத்தனையும் வந்து கூட நிற்கும் அப்ளிகேஷன் போடுறதுக்கு. அதுக்கு இல்லாத நேரமா போய் அப்பாட்டப்பா கால் செருப்பு சொல்லுமா அப்படின்னு, கால் செருப்பு பிஞ்சு போச்சுப்பா, சரிம்மா, அதுதான் அவருடைய பதிலா இருக்கும். ஐயோ கண்ணா செருப்பு பிஞ்சு போச்சான்னு அப்படியே அள்ளி கட்டி கொண்டு போய் நீ காமிச்சு வர்றதுக்கு பதிலாக 10 செருப்பு விதம் விதமா கொண்டு வந்து கொடுக்கறதோ இல்லை ஆடி தள்ளுபடிக்கு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு 10 ட்ரெஸ் வாங்கி கொடுக்குற வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. Parents were parents. இப்ப இருக்க தாய் தகப்பன் மாதிரி உங்களோட நண்பர்களாக மாற அவங்க ஒரு நாளும் முயற்சி பண்ணதில்லை. என்ன காரணம் தெரியுமா? வாழ்க்கையில ஆயிரக்கணக்கான நண்பர்கள் வருவாங்க, தாய் தகப்பன் ஒரு தடவை தான் வருவாங்க. நட்போட இருப்பாங்க, நண்பர்களாக மாட்டாங்க. அப்புறம் காலில் அப்பா வச்சு ஒரு பேப்பர்ல வரை வரதெல்லாம் உங்களுக்கு பார்க்காத காரியம். காலை வச்சு போடு அப்படின்னா காலை வச்சு ஒரு மொன்ன பென்சில் இருக்கும், அது விரல பிடிச்சிங்கன்னா வெளியில கூட தெரியாது ஒரு பென்சில். அந்த பென்சிலை வச்சு எப்படி கால் ஷேப் வரைஞ்சிட்டு இப்போ அப்பா தான் போய் வாங்கிட்டு வர போறாரு. அந்த சைஸுக்கு அப்பா வாங்கிட்டு வரணும். கூட்டிட்டு போற வேலையெல்லாம் கண்டிப்பா கிடையாது. சாயங்காலம் வரும்போது பயங்கர கற்பனையா இருக்கும், ஆஹா அப்பா செருப்பு வாங்கிட்டு வர, செருப்பு வாங்கிட்டு வர, செருப்பு. வந்த உடனே முகத்துல செருப்பு வாங்கின ஜாடியும் இருக்காது, அப்பா சைக்கிள்ல அந்த பையும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. சரி விட்டுருவோம், ஒரு நாள் தானே போகட்டும். 2 நாள் 3 நாள்னா தாங்கவே முடியாது. அப்புறம் அப்பா செருப்பு, ஆ செருப்புமா அப்படின்னு கேட்பாரு. இல்லை காலில் வச்சு அப்படி ஒரு வரைஞ்சு அந்த பேப்பர் எங்கடா வச்சேன் நான் அப்படிம்பாரா, தூக்கி போடு நிராகரிப்பு பாக்ஸில். இப்படி நிராகரிப்பு நிராகரிப்பு நிராகரிப்புன்னு எங்களுக்கு ஏமாற்றங்கள் அன்றாடம் கிடைக்கக்கூடிய விஷயம். ஏமாற்றத்தை பார்த்து பார்த்து பழகினவனுக்கு தோல்வி ஒரு பொருட்டே கிடையாது. எங்களுக்கு கவலையே கிடையாது. தோல்வியெல்லாம் அவ்வளவுதான்.
நளினி சௌந்தரராஜன் மேம்.
சொல்லுங்கப்பா.
மேம் வந்து நீங்கள் வந்து மேரேஜ்க்கு முன்னாடியிலேருந்தே இந்த மாதிரி ஸ்பீச்லாம் பேசியிருக்கீங்களா, இல்லை மேரேஜ்க்கு அப்புறம் வந்து நீங்கள் மோட்டிவேஷன் ஆகி பேசியிருக்கீங்களா மேம்?
இல்ல இது இல்ல மேரேஜ் எங்க வந்ததுன்னு எனக்கு நிஜமா தெரியல.
இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடியே டிகிரிலாம் முடிச்சிட்டிங்களா அப்படின்றதுனால கேட்குறேன்.
இல்ல அப்படி அல்ல, தெரியல மேம். இது என்ன சொல்லலாம், ஒரு எங்க ஊர்ல மரவட்டை பூச்சி அப்படின்னு சொல்லுவோம். நிறைய கால் இருக்கும், மில்லிபீடு. அதுகிட்ட போய் எந்த காலை முதல்ல வெப்ப நடக்கும்போதுன்னு கேட்குற கேள்வி எவ்வளோ குழப்பமாக இருக்குமோ அவ்வளோ குழப்பமானதுதான். I really do not know. Maybe I don't talk, I communicate.
இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து வாழ்க்கையில் வெற்றி அடையணும், அது அடுத்த நிலைக்கு போகணும். இப்போ உங்களுடைய இன்ஸ்பிரேஷன் உங்கள் ஃபேமிலியிலேருந்தும் சரி, இல்லை நீங்கள் படிச்சதுலேருந்தும் சரி, நீங்கள் யார் ரொம்ப பெஸ்ட் இன்ஸ்பிரேஷனாக நினைப்பீங்க ஃபேமிலியில் ப்ளஸ் வந்து சொசைட்டியில்?
மேம், நீங்கள் ரொம்ப என்னுடைய வட்டத்தை சுருக்கிட்டீங்க. எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு வினாடியும் பெரிய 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 இன்ஸ்பிரேஷன். அதனால சார் கேட்டாங்களே எத்தனை மேடைகள் அப்படிங்கிறது, அது எண்ணவும் இல்லை எண்ணவும் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி every other person is a great inspiration. Of course family மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் அல்ல, அதுதான் என்னுடைய அஸ்திவாரமே, அதுதான் என்னுடைய அஸ்திவாரம்.
Yes ma'am,
ஆனால் என்ன அஸ்திவாரம் கண்ணுக்கு தெரியாது, அது இல்லைன்னா நிற்க முடியாது.
definitely ma'am. Okay ma'am.
அதனால my family is a huge huge inspiration. அந்த இன்ஸ்பிரேஷனுங்கிற வார்த்தையும் தாண்டி இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய பீப்புள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும். இங்கே வந்து குழந்தைங்க கிட்ட நான் பேசுறதுக்கு முன்னால கூட கண்டிப்பாக I have a discussion and rehearsal with my husband. ரெண்டு பேரும் ஆசிரியர்கள் ஆனதுனால கண்டிப்பாகவே காலையில் என்ன சொல்ல போறேன், எதை பற்றி சொல்ல போறேன், இதையும் சேர்க்கலாமே, இதை கூட சொல்லலாம் இல்லையா, மறுபடியும் அந்த குழந்தைங்களை பார்க்க முடியாது தானே அப்படின்னு ஒவ்வொன்றாக அவரும் சொல்ல, இந்த டிஸ்கஷன் இல்லாம மேடை ஏறினதில்லை. ஒத்திகை பார்க்காமல் ஒரு நாளும் மேடை நான் ஏறினது கிடையாது. அதனால எவ்ரிபடி
ஆனால் now நீங்கள் தான் மேம் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்கீங்க. இந்த ஸ்பீச் கேட்டதுலேருந்து ரொம்ப thanks ma'am.
நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி, நன்றி, நன்றி. Thank you, thank you, thank you.
வணக்கம் மேம்.
வணக்கம், வணக்கம் சார், வணக்கம், வணக்கம்.
மேம் வணக்கம்.
உங்க பெயர்
என் பேர் சுந்தரேசன், BSF ex service man.
சொல்லுங்க sir, சொல்லுங்க சார்.
பையனை டாக்டர் படிக்க வச்சு.
Did I hear you right? Ex serviceman சொன்னீரா sir?
ஆ madam.
நன்றி, மிக்க நன்றி.
உங்கள் ஸ்டூடெண்ட் யாரோ பூனேவில் மெடிக்கல் படித்து டாக்டர் போகிறதா சொன்னீங்க இல்லைங்க மேடம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் பையனே அடிக்கிறது அதில் தான் படிக்க வைக்கலான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் நீட்டில் கொஞ்சம் கம்மி மார்க் வந்தான். இருந்தாலும் நேவியில் இந்த ஸ்கூலில் இதுக்கு முன்னாடி 2001 பேட்சில் தான் +2 எழுதுனான். இப்போது நேவியில் செலக்ட் ஆகிட்டான். நேவிலையும் நம்பர் 1 தமிழ்நாட்டில். டோட்டல் 2000 பேரில் தமிழ்நாட்டில் ஒரே பையன், என் பையன் மட்டும் டாக்டர் மெடிக்கல் அசிஸ்டண்ட்டாக செலக்ட் ஆகிருக்கிறான். இப்போ டாக்டர் கீழே டாக்டருக்காக படிச்சுருக்கிறான் ஹாஸ்பிட்டலில் வெளியே.
பிரில்லியன்ட். நாங்கள் அத்தனை பேரும் கை தட்டணும்னு சொல்லிடுங்க சார்.
இங்கே நம்ம எம்பிபிஎஸ் டாக்டர் ஆனாலே நேவியில் ஒரு டாக்டர் ஆகிட்டு வெளியே வருவோம் மேடம். இந்த ஸ்கூலுக்கு பையனை நல்லா படிக்க வச்சதுனாலையும் நல்ல கோச்சிங் கொடுத்தா ஸ்கூலுக்கு நன்றி சொல்கிறேன் madam. Thank you.
Thank you, thank you, thank you sir. Fine.
Good morning ma'am.
Good morning.
என் பேர் Rajkumar and I am studying 9th standard.
சொல்லுங்க ராஜ்குமார்.
இந்த இவ்வளோ வருஷமாக நீங்கள் நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாம் நீங்கள் க்ராஸ் பண்ணி வந்திருப்பீங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்கள் க்ராஸ் பண்ணி வந்திருப்பீங்க. அண்ட் my question is, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கேட்ட கொஸ்டினில் எது மேம் உங்களை அதிகமாக இன்ஸ்பயர் பண்ணுது?
Thank you. ஒன்று ராஜ்குமார் கொஷின் என்னை ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணுது.
Thank you ma'am, thank you so much.
Thank you Rajkumar, thank you ever so much, thank you ever so much. நீங்கள் அதாவது உங்களை என்ன இன்ஸ்பயர் பண்ணது அப்படிங்கிற கேள்வி வேற, எந்த கேள்வி உங்களை இன்ஸ்பயர் பண்ணது அப்படின்னு கேட்கறதுக்கு வந்து அந்த கேள்வியே ரொம்ப பெரிய கேள்வி. என்ன காரணம், நீங்கள் கேட்காத வரைக்கும் எனக்கு பதில் இருக்கிற விஷயம் கூட எனக்கு தெரியாது இல்லையா? ராஜ்குமார் நீங்கள் உட்காரலாம். நான் அந்த அந்த கும்பலில் நீங்கள் உட்காந்தாலும் உங்களை பார்த்துட்டே தான் நான் பதில் சொல்வேன். அப்போது ஒரு கேள்வி, கேள்விகள் எல்லாமே ஹைலி இன்ஸ்பிரேஷனல் தான். லேட்டஸ்டாக ஒரு கேள்வி ஒரு குழந்தைக்கு பெரிய பதிலை சொல்ல தூண்டிய ஒரு கேள்வி. I was there in Karaikudi Alagappa University. Karaikudi Alagappa யூனிவர்சிட்டியினுடைய engineering college, அவங்களுடையது அழகப்பா பொறியியல் கல்லூரி. அங்கே ரோட்டரியுடைய ஒரு ப்ரோக்ராமான யாதுமானவள் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம், பெண் குழந்தைகளை சந்திக்கிறது. பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் ரெண்டு பேரையுமே. இப்போ கூட சொல்லுங்க, இப்போ தான் நீங்கள் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் காலேஜுக்கு வந்தால் you become men and women. அப்புறம் உங்களை பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்லாம் கூப்பிட மாட்டோம். அப்போது it's a college for men and women. அப்போது பேசியாச்சு. முடிச்சதுக்கப்புறம் அப்பொழுது தான் ஒரு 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 4 நாட்களுக்கு முன்னால் ஒரு பெண் குழந்தை தற்கொலை செய்து கொண்டு, அது அந்த செய்தி பல பேராலும் அசை போடப்பட்டு பல கற்பனைகள் எல்லாரும் உருவாக்கி உட்கார்ந்திருந்த ஒரு கடுமையான காலகட்டம். ஒரு ஆசிரியராக எனக்கு மிகப்பெரிய வருத்தம் அது. அப்போ அந்த குழந்தை எழுந்திருச்சு, அந்த மாணவர் கேட்டார், செகண்ட் இயர் இன்ஜினியரிங் பண்ற ஸ்டூடெண்ட் அவர் என்கிட்ட கேட்டார், அது எப்படி உங்க காலகட்டத்தில் மட்டும் நீங்கெல்லாம் விழுந்தா எழுந்திருச்சிட்டீங்க, எங்க காலகட்டங்கள்ல ஏன் வீழ்ச்சின்னு நினைச்சாலே நாங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டார். நீங்க சொன்னீங்க இல்லையா, இன்ஸ்பயர் பண்றது அப்படின்னு சொன்னா வெற்றியை நோக்கி நகர்வது மட்டுமே அல்ல, வெளிநோக்கி நகர்றது மட்டும் அல்ல, உள்நோக்கி நகர்றதுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் வேணும். கண்களை உள்ள நோக்கி திருப்பி ரிட்ராஸ்பெக்ஷன், இன்ஸ்பெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ரெவ்யூயிங், வியூ தெரியும், ரீவியூயிங் உள்நோக்கி பார்க்கணும். அப்போ அவர் கேட்ட போது அவருக்கு சொன்ன பதில தான் இத்தனை குழந்தைங்ககிட்டையும் சொல்ல போறேன், பெற்றோர்கள்கிட்டையும் கண்டிப்பாக சொல்லணும். 2000த்திற்கு அப்புறம் அந்த குழந்தைங்களை அந்த நியூ மில்லேனியம் சில்ட்ரன் அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடிய குழந்தைங்க. இப்போ அவர் கேட்ட கேள்விக்கு நான் சொன்ன பதில தான் நான் இப்போ உங்களுக்கும் சொல்றேன். நீங்க கேட்காம இருந்தா இந்த நான் சொல்லியிருக்கவும் தேவையில்லாம போயிருக்கும். கேள்விக்கு நன்றி.
I just said, எங்களுடைய காலகட்டங்களில், அதாவது 1955லிருந்து, அப்போதான் இந்தியா சுதந்திரம் வாங்கி ஒரு 10 வயசு கூட ஆகாத சூழ்நிலை. அதற்கப்புறம் வந்த ஒரு தலைமுறை. இந்தியா கையில் இவ்வளோலாம் சாப்பாடு கிடையாது. நீங்கள்லாம் பார்க்கக்கூடிய பெரிய பெரிய revolutions, green revolution, blue revolution, white revolution எதுவும் இல்லை. பெரிய பிச்சை பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அமெரிக்கா வாசல்ல போய் நின்றது தான் 48ல், 1948ல். இவ்வளோ ஜனங்களை உருவாக்க உனக்கு தெரியும், அவங்களுக்கு சோறு போட தெரியாதா அப்படின்னு கிண்டல் பண்ண உடனே திரும்பி இந்தியா வரும்பொழுது ரஷ்யாவோட பல ஒப்பந்தங்களை செய்து அதற்கப்புறம் தான் வேளாண் புரட்சின்னு ஒன்று வந்தது, கிரீன் ரெவல்யூஷன் வந்தது, அக்ரேரியன் ரெவல்யூஷன் இந்தியாவில் உருவானதே அப்பொழுது தான். புதிய மாடர்ன் ஏஜில் அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டின்னு தொடங்கினது அப்பொழுது தான். கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி இதெல்லாம் அதுக்கப்புறம் வந்தது. அப்போ எங்களுடைய காலகட்டங்களில் எங்களை மாதிரி வண்ணக்கனவுகள்லாம் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கெல்லாம் கருப்பு வெள்ளை கனவுகள் தான், பிளாக் அண்ட் ஒயிட் ட்ரீம்ஸ் தான் எங்களுக்கு. ஒரு குடும்பத்துக்கு 5ஓ 6ஓ நபர்கள் குறைந்தபட்சம் இருப்போம். அப்போ என்ன அப்படின்னா, அப்பா மட்டும் வேலைக்கு போகிறதாக இருக்கும். அம்மா அந்த வந்த சம்பளத்தை சரியா சேமித்து வைக்கிறது பெரிய வேலை அம்மாவுக்கு. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஆசைகளெல்லாம் வெளிப்படுத்த எங்களுக்கு முடியாதுப்பா. எனக்கு இது வேணும் அது வேணும்லாம் கேட்கவே முடியாது, கேட்கணும்னு தெரியாது. மாதத்தினுடைய முதல் நாள் சாப்பாடு ஒரு மாதிரி இருக்கும், 30ஆம் தேதி சாப்பாடு கொஞ்சம் மாறி இருக்கும் அப்பா கொடுக்கக்கூடிய சம்பளத்தில். அப்போ முதல் நாள் பருப்பெல்லாம் போட்டு வரக்கூடிய சாம்பாரெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், எல்லாம் வத்தி போய் வற்றல் குழம்புல வந்து 30வது நாள் நிற்கும். அதையும் ஒரு பெரிய குறையெல்லாம் சொல்ல முடியாது, எல்லாருக்கும் அதே மாதிரி தான். அப்படி வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, எங்க வீட்டுல எல்லாம் கண்ணுக்கு தெரியாது. அப்போ இந்தியாவில இல்லை எல்லார் வீட்லயும் அப்படி ஒரு பெட்டி ஒன்று இருக்கும், கண்ணுக்கே தெரியாது அந்த பெட்டி, invisible box call the rejection box, நிராகரிக்கப்பட்ட ஒரு பெட்டி. எல்லா நிராகரிப்புகளையும் அந்த பெட்டியில போடணும். இந்த நிராகரிப்பு பெட்டி யார் கண்ணுக்குமே தெரியாது, ரைட்? அதாவது அப்பா கிட்ட, அப்பா எனக்கு இது வேணும் அப்படின்னு, அதெல்லாம் முடியாதுமா, உடனே எடுத்ததுல போடணும். அப்படி என்ன ஆகும்னா, 6 குழந்தைங்க 7 குழந்தைங்க இருக்கிற வீட்டில் பெட்டி ஒவ்வொரு நாளும் நிறைஞ்சு நிறைஞ்சு வழிஞ்சிட்டே இருக்கும். ஒவ்வொன்றையும் கேட்க வேண்டியது ஒவ்வொன்றையும் கேட்க. அதனால உங்களை மாதிரி ஒரு விரல் நீட்டினோடனே 10 விரல் நீட்டின மாதிரி அம்மாவும் அப்பாவும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் மாதிரி வாங்கி கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. இல்லைன்னு சொல்றது சுலபமா சொல்லுவாங்க. உங்க பிரின்சிபல் மேம் கூட தான் சொன்னேன், டெஃபினட் ஸ்ட்ராங் ஸ்டவுட் நோ, ஒரு தாட் கூட இல்லாம சொல்லுவாங்க. அப்பா எனக்கு நோ, அது என்னன்னு கூட அவர் கேட்க மாட்டார். நோ அப்படின்னா நோன்னு மட்டும்தான் அர்த்தம், வேற அர்த்தமே கிடையாது. இந்த நிராகரிப்பு பெட்டியில எல்லாத்தையும் போட்டுட்டே இருப்போம்ப்பா. As a result of which எங்களுக்கு எதுக்காவது அவங்க சரின்னு சொல்லிட்டாலே ஆச்சரியம் வந்துடும். அப்ப கால் செருப்பு பிஞ்சு போச்சு, அது அப்பா கிட்ட சொல்றதுக்கு ஒரு 4 நாள் ஆகும். எப்படியும் ஒரு சேஃப்டி பின்னை போட்டு அதை மேனேஜ் பண்ணி நடப்போம், ஒரு மாதிரி ஆங்கிளாக நடந்துட்டு போவோம். அந்த சேஃப்டி பின் நான் மட்டும் இல்லை, வீடு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய பல பேரும் அப்படிதான் காலில் செருப்புன்னு இருக்காத பல பேர் இருப்பாங்க. ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, இந்த நிழல்லேருந்து அந்த நிழலுக்கு ஓடி போய் அங்கே போய் நின்றுவோம், அப்படின்ட்டு மறுபடியும் ஓடுவோம். அப்புறம் உங்களை மாதிரி பர்ஃபெக்டான யூனிஃபார்ம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. வளர்ற குழந்தை தானே அப்படின்னு அது ஸ்கர்ட்டா இல்லை ஃபுல் ஸ்கர்ட்டான்னு தெரியாத மாதிரி ஒரு பாதியில் அது ஒன்று நின்றுட்டு இருக்கும். அப்படி ஒன்று. அப்புறம் அட்லஸ், ஜாமெட்ரி பாக்ஸ் அதெல்லாம் சொந்தமாக ஒரு நாளும் கிடையாது. அண்ணாவும் அக்காவும் பயன்படுத்தி உடஞ்சி இப்படி இப்படி ஆனது எங்ககிட்ட வரும். எங்ககிட்ட வரும்பொழுதும் கிளாஸில் அட்லஸ் இல்லாதவங்களாம் வெளியில் போங்கன்னு ஒரு நாளும் எங்கள் டீச்சர்ஸ் சொன்னது கிடையாது. அட்லஸ்னு ஜியாகிரபி மிஸ் சொன்னோன்னே மிஸ் அப்படின்னு ஓடு அப்படிம்பாங்க. எங்கே ஓடு அப்படின்னா 6ஆம் கிளாஸில் அட்லஸ் நான் கேட்குறேன்னா 8ஆம் கிளாஸில் எங்கள் அக்கா படிப்பாங்க. ஓடி போய் அக்கா கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து எல்லாரும் ஒத்துக்குவாங்க. அந்த காலத்தில் பாவாடை அப்படி மேலே போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நடுவில் ஒரு வெள்ளை துணியை வச்சு தைச்சிருப்போம். அந்த பாவாடைகள்லாம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. இங்கே இருக்கிற உங்கள் அம்மாக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்கள் பாட்டிகளுக்கு கண்டிப்பாக தெரியும். ப்ளூ, ஒரு ஒயிட் பேட்ச், அப்புறம் ஒரு ப்ளூ. டீச்சர்ஸ் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்தியாவினுடைய இக்கானமியே அப்படிதான், எல்லார் வீட்லேயும் அப்படிதான். ரிஜெக்ஷன் பாக்ஸ், செருப்பு பிஞ்சு போச்சு, அந்த பின்னூசியை குத்தி அது ஒரு எல் மாதிரி கோணையாக வளைஞ்சு காலை குத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்பா அதனுடைய ஸ்ட்ராப் மட்டும் வாங்கி கொடுப்பாரு. செருப்பு ஒரு கலர்ல இருக்கும், ஸ்ட்ராப் இன்னொரு கலர்ல இருக்கும். முதல் 2 நாளைக்கு ரொம்ப வெக்கமா இருக்கும், கண்ணில் குத்துற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் தோணாது, செருப்பே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் என்ன போ, ஏழ்மை அல்ல, it's not poverty, affordability. அவ்வளோதான் கட்டுப்படி ஆகும். எடுத்து வீசுறதுக்கு ஒன்றும் இல்லை. தட்டில் கருவேப்பிலையும் மிளகாயும் தவிர வேற எதுவும் மிச்சம் இருக்காது. இது எனக்கு பிடிக்கும், இது எனக்கு பிடிக்காது. யாரு கேட்டாங்க? யாரா கேட்டா தானே பிரச்சனை, கேட்கவே மாட்டேன். அப்படி அப்பா கிட்ட போய் யோசிச்சு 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 செருப்புன்னு போய் நின்னோன்னா அண்ணன் தங்க அக்கா தம்பி அத்தனையும் வந்து கூட நிற்கும் அப்ளிகேஷன் போடுறதுக்கு. அதுக்கு இல்லாத நேரமா போய் அப்பாட்டப்பா கால் செருப்பு சொல்லுமா அப்படின்னு, கால் செருப்பு பிஞ்சு போச்சுப்பா, சரிம்மா, அதுதான் அவருடைய பதிலா இருக்கும். ஐயோ கண்ணா செருப்பு பிஞ்சு போச்சான்னு அப்படியே அள்ளி கட்டி கொண்டு போய் நீ காமிச்சு வர்றதுக்கு பதிலாக 10 செருப்பு விதம் விதமா கொண்டு வந்து கொடுக்கறதோ இல்லை ஆடி தள்ளுபடிக்கு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு 10 ட்ரெஸ் வாங்கி கொடுக்குற வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. Parents were parents. இப்ப இருக்கிற தாய் தகப்பன் மாதிரி உங்களோட நண்பர்களாக மாற அவங்க ஒரு நாளும் முயற்சி பண்ணதில்லை. என்ன காரணம் தெரியுமா? வாழ்க்கையில ஆயிரக்கணக்கா நண்பர்கள் வருவாங்க, தாய் தகப்பன் ஒரு தடவை தான் வருவாங்க. நட்போட இருப்பாங்க, நண்பர்களாக மாட்டாங்க. அப்புறம் காலில் அப்பா வச்சு ஒரு பேப்பர்ல வரை வரதெல்லாம் உங்களுக்கு பார்க்காத காரியம். காலை வச்சு போடு அப்படின்னா காலை வச்சு ஒரு மொன்ன பென்சில் இருக்கும், அது விரல பிடிச்சிங்கன்னா வெளியில கூட தெரியாது ஒரு பென்சில். அந்த பென்சிலை வச்சு எப்படி கால் ஷேப் வரைஞ்சிட்டு இப்போ அப்பா தான் போய் வாங்கிட்டு வர போறாரு. அந்த சைஸுக்கு அப்பா வாங்கிட்டு வரணும். கூட்டிட்டு போற வேலையெல்லாம் கண்டிப்பா கிடையாது. சாயங்காலம் வரும்போது பயங்கர கற்பனையா இருக்கும். ஆஹா அப்பா செருப்பு வாங்கிட்டு வர, செருப்பு வாங்கிட்டு வர, செருப்பு. வந்த உடனே முகத்துல செருப்பு வாங்கின ஜாடியும் இருக்காது, அப்பா சைக்கிள்ல அந்த பையும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. சரி விட்டுருவோம், ஒரு நாள் தானே போகட்டும். 2 நாள் 3 நாள்னா தாங்கவே முடியாது. அப்புறம் அப்பா செருப்பு, ஆ செருப்புமா அப்படின்னு கேட்பாரு. இல்லை காலில் வச்சு அப்படி ஒரு வரைஞ்சு அந்த பேப்பர் எங்கடா வச்சேன் நான் அப்படிம்பாரா, தூக்கி போடு நிராகரிப்பு பாக்ஸில். இப்படி நிராகரிப்பு நிராகரிப்பு நிராகரிப்புன்னு எங்களுக்கு ஏமாற்றங்கள் அன்றாடம் கிடைக்கக்கூடிய விஷயம். ஏமாற்றத்தை பார்த்து பார்த்து பழகினவனுக்கு தோல்வி ஒரு பொருட்டே கிடையாது. எங்களுக்கு கவலையே கிடையாது. தோல்வியெல்லாம் அவ்வளவுதான்.
யாராவது தடுக்கி நாங்க விழுந்தோம்னா ஐயோ விழுந்துட்டியா அப்படின்னா இல்லையே குதிச்சேன் அப்படின்ட்டு போயிட்டே இருப்போம். கவலையப்பட. அப்ப ஏமாற்றங்கள் கிடைக்காத வாழ்க்கை மட்டும்தான்டா தோல்வியை கண்டா மிரண்டு போகும். எங்க தலைமுறை ஏமாற்றங்கள்லயே இருந்து ஏமாற்றங்களையே வளர்ந்து ஏமாற்றங்கள்லயே பொழைச்சு நிமிர்ந்தவங்களானதுனால இங்க போய் மோதிக்கிட்டு இந்த வழி இல்லையா சரி விடு, பாறைகளை நடு நடுவில் நிறுத்தி வச்சாங்கன்னா ராஜ்குமார் நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா? அந்த பாறைகள் நிக்கிற பாறை அங்கேயே நிற்கும், அது அடியில வழியாக ஒரு வழியை தேடிக்கொண்டு தண்ணீர் எப்பொழுதோ கடந்து போயிருக்கும். அப்படி எல்லாவற்றையும் தாண்டி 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 மட்டும் போல தாங்கியும் போகக்கூடிய ஒரு தலைமுறை. அப்போ அந்த பெட்டி நிராகரிப்பு பெட்டின்னு ஒண்ணு இருந்ததுனால ஏமாற்றங்களை பத்தி கவலை இல்லை. தற்கொலை எப்படி பண்ணிக்கிறதுன்னு தெரியாது. அடி வீட்டுல எல்லாத்துக்கும் அடி விழும். அடினா சாதாரண அடியெல்லாம் கிடையாது. அம்மா அப்பாலாம் அதுலயே ட்ரெயின் ஆனவங்க மாதிரி இருப்பாங்க. அடி அப்படின்னு வச்சா அப்படியே 5 விரலும் அப்படியே பதியற மாதிரி இருக்கும். ஆனா அதுக்காக அடிக்காம விட்டது கிடையாது. நீங்களே என்ன பண்ணுவீங்க? அடிப்பேன்னு சொன்ன அடுத்த நிமிஷம் கோச்சிட்டு போய் கதவை அரைஞ்சு சாத்தி தாப்பாளையும் போட்டுக்கிட்டு சோறு திங்க மாட்டேன்லாம் பாடுபடுத்துவீங்கல்ல. தனி ரூம் கூட கிடையாது, அப்புறம் தானே பிரச்சனை. கதவே கிடையாது, அப்புறம் தானே தாப்பாள். உங்களை மாதிரி சோறு திங்க முடியாது அப்படின்லாம் சொல்லியிருக்கேன் ஒரு தடவை. நான் சாப்பிட மாட்டேன், பொம்பளை பிள்ளைங்க சாப்பிட மாட்டேன்னு அடுத்த நிமிஷம் அப்பா பாஞ்சு வந்துருவாரு. என்ன இது குழந்தை சாப்பிடலையா, அவ சாப்பிட்டாளா? அதான் உலகத்தினுடைய மிகப்பெரிய கேள்வியா அப்பா கேட்பாரு. பையன் சாப்பிடலன்னா ஐயோ பாவம் என் பையன் வாடிடுவான் அம்மா. எங்க காலகட்டங்கள அப்பா அம்மாக்கு அது கவலையே கிடையாது. சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நான் சொன்ன அடுத்த நிமிஷம் சொல்றது எங்க அப்பா காதுல கேட்டுச்சுன்னா அவர் சொல்லுவார், கெட்டக்கட்டும் விடு அப்படின்ட்டு போயிடுவாரு. அவ்வளவுதான். அதை வேத வாக்கா எடுத்துக்கிட்டு அன்னைக்குன்னு என்னுடைய கோட்டா இருக்கக்கூடிய அத்தனையும் அண்ணன் தம்பி அக்கா தங்க எல்லாம் ஒரு பருக்கு விடாம தின்னு தீத்துரும். நைட்டு பசிச்சாலும் போய் தண்ணி எடுத்து எடுத்து அந்த பானையில இருந்து குடிக்கணுமே தவிர அம்மா கவலையே பட மாட்டாங்க. யாருக்கும் தெரியாம தனியா கொண்டது கேட்கக்கூடியது என்ன, சோறு வேண்டாங்கிற அளவுக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சா இங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்தியா முழுவதும் தான்.
சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின் முயூவ விளக்க உரை. பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவனுடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய குணத்தவர் பயனற்ற சொற்களைச் சொன்னால் அவர் பெருமையும் புகழும் அப்பொழுதே நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களைக் கூறுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின் முயூவ விளக்க உரை. பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவனுடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய குணத்தவர் பயனற்ற சொற்களைச் சொன்னால் அவர் பெருமையும் புகழும் அப்பொழுதே நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களைக் கூறுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின் முயூவ விளக்க உரை. பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவனுடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய குணத்தவர் பயனற்ற சொற்களைச் சொன்னால் அவர் பெருமையும் புகழும் அப்பொழுதே நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களைக் கூறுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின் முயூவ விளக்க உரை. பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவனுடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய குணத்தவர் பயனற்ற சொற்களைச் சொன்னால் அவர் பெருமையும் புகழும் அப்பொழுதே நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களைக் கூறுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின் முயூவ விளக்க உரை. பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவனுடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய குணத்தவர் பயனற்ற சொற்களைச் சொன்னால் அவர் பெருமையும் புகழும் அப்பொழுதே நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களைக் கூறுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின் முயூவ விளக்க உரை. பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவனுடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய குணத்தவர் பயனற்ற சொற்களைச் சொன்னால் அவர் பெருமையும் புகழும் அப்பொழுதே நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களைக் கூறுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின் முயூவ விளக்க உரை. பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவனுடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய குணத்தவர் பயனற்ற சொற்களைச் சொன்னால் அவர் பெருமையும் புகழும் அப்பொழுதே நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களைக் கூறுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின் முயூவ விளக்க உரை. பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவனுடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய குணத்தவர் பயனற்ற சொற்களைச் சொன்னால் அவர் பெருமையும் புகழும் அப்பொழுதே நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களைக் கூறுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின் முயூவ விளக்க உரை. பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவனுடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய குணத்தவர் பயனற்ற சொற்களைச் சொன்னால் அவர் பெருமையும் புகழும் அப்பொழுதே நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களைக் கூறுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மையுடையார் சொல்லின் முயூவ விளக்க உரை. பயனில்லாத சொற்களை நல்ல பண்பு உடையவர் சொல்லுவாரானால் அவனுடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய குணத்தவர் பயனற்ற சொற்களைச் சொன்னால் அவர் பெருமையும் புகழும் அப்பொழுதே நீங்கிவிடும். கலைஞர் விளக்க உரை. நல்ல பண்புடையவர் பயனில்லாத சொற்களைக் கூறுவாரானால் அவருடைய மேம்பாடு அவர்க்குரிய மதிப்போடு நீங்கிவிடும்.